நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம டிஎன்பிஎஸ்சியில் பழைய வினாத்தாள் பார்த்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையில் இன்னைக்கு நம்ம பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய முந்தைய ஆண்டு வினாக்கள் என்னெல்லாம் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். சரியா? முதல் கேள்வி பாருங்க. துரைமாணிக்கம் என்பது இவரது இயற்பெயராகும். யாருடைய இயற்பெயர் வந்து துரைமாணிக்கம் அப்படின்னா பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவருடைய இயற்பெயர் தான் துரைமாணிக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் சிறப்பு இயற்பெயர் என்ன அப்படின்னு கேட்பாங்க. என்னது? துரைமாணிக்கம். சரியா? இரண்டாவது கேள்வி பாருங்க. உலக தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்கிய பெருஞ்சித்திரனாரின் இதழ்கள் யாவை அப்படின்னு கேட்குறாங்க. தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் நிலம் இது எல்லாமே பாவலர் பெருஞ்சித்திரனார் அவருடைய இதழ்கள். சரியா? இதழ் நான் அது வந்து ஒரு நூல் அப்படிங்கிற மாதிரியும் கொடுத்துருப்பாங்க, அது வந்து தவறு. சரியா? இதழ்கள் தான் தென்மொழி, தமிழ் சிட்டு, தமிழ் தமிழ் நிலம். சரியா? இதில் இருக்கக்கூடிய ஆப்ஷன் ஏ பாருங்க, பாவிய கொத்து, கொய்யாக்கனி இதெல்லாமே அவருடைய நூல்கள். ஓகேவா? அப்புறம் கனிச்சாறு இதெல்லாமே அவருடைய நூல்கள். மூன்றாவது கேள்வி பாருங்க. வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழரின் பெருமையை பறைசாற்றியவர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. வீறுநடை செம்மொழின்னு வந்துட்டாலே அது வந்து யாரை போட்டுறணும்? பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவர் தான். சரியா? நான்காவது கேள்வி பாருங்க. ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நிலை நின்றதுவாம். ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம் என்று தமிழின் பெருமையை பாடி மகிழும் பாவலர் யார் அப்படின்னு கேட்குறாங்க. பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஓகேவா? ஆழி பெருக்கிற்கும் ஞாபகம் வச்சுக்க அந்த கோட்வேர்டு. ஒரு ஒரு பாடலையும் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு கோட்வேர்டு ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யாருன்னு கேட்குறாங்க. பாவலர் பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் பாவலர் பெருஞ்சித்திரனார். இப்போதான் நம்ம பார்த்தோம். அது கேள்வி பாருங்க. வீறுநடை செம்மொழி தமிழ்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமையை பறைசாற்றியவர் சித்திரனார். துரைமாணிக்கம் என்பது இவரின் இயற்பெயர். பாருங்க, இப்போ ரிப்பீட்டட் கொஸ்டின் வந்து கேட்டுகிட்டே இருக்கிறாங்க. அதனால நம்ம ஓல்டு கொஸ்டின் பார்க்கறது எவ்வளவு நல்லது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனார் தான் துரைமாணிக்கம் இவருடைய இயற்பெயர். தவறான இணைகளை தேர்ந்தெடுன்னு கேட்குறாங்க. ஆசிரியர் அவங்க பணியாற்றிய இதழ்கள் என்னென்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, நம்ம தவறானது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நா பிச்சமூர்த்தி அன்னம் விடுத்துவதுன்னு சொல்லியிருக்காங்க, அது வந்து தவறு. நான்காவது மீ ராசேந்திரன், மீரா அப்படின்னு சொல்லுவாங்க, சுருக்கமாக மீரா அப்படின்பாங்க. அவர் தான் மீ ராசேந்திரன். அவருடையது நவ இந்திய ஹனுமன் சொல்லியிருக்காங்க, அது கிடையாது. ஓகேவா? இப்போ பாருங்க, செகண்டு தேர்டு தான் ரைட். பாரதியார் இந்தியா விசயா அப்படிங்கிற இதழ்களில் பணியாற்றினார். பெருஞ்சித்திரனாருடைய இதழ்கள் வந்து தென்மொழி தமிழ் சிட்டு. ஓகேவா? இதெல்லாமே அவருடைய இதழ்கள். பாவலர் பெருஞ்சித்திரனார் பிறந்த மாவட்டம் எதுன்னு கேட்குறாங்க. அவர் எந்த மாவட்டத்தில் பிறந்தார் அப்படின்னா சேலம் மாவட்டத்தில் பிறந்தார். ஓகேவா?
நூல்கள் நூலாசிரியர்கள் பாருங்க. அழகின் சிரிப்பு, அழகின் சிரிப்பு பாரதிதாசன். அழகின் சிரிப்பு என்னது? பாரதிதாசன். இருண்ட வீடு எல்லாமே பாரதிதாசன். தெய்வ திருமலர் நாமக்கல் கவிஞர். என்னது? தெய்வ திருமலர் அப்படின்னாலே நாமக்கல் கவிஞர். பாவிய கொத்து, பாவிய கொத்து பாவலர் பெருஞ்சித்திரனார். பாவிய கொத்து, நூறாசிரியம், கனிச்சாறு இந்த மாதிரியான நூல்கள் எல்லாமே பாவலர் பெருஞ்சித்திரனார் எழுதியிருப்பார். கண்ணன் பாட்டு எல்லாருக்குமே தெரியும், பாரதியார். பாவலர் பெருஞ்சித்திரனார் எழுதாத நூல்கள் என்னன்னு கேட்குறாங்க பாருங்க. பாவிய கொத்து, பள்ளி பறவைகள், கொய்யாக்கனி இதெல்லாமே பாவலர் எழுதின நூல்கள். எழுதாதது குறிஞ்சித்திட்டு. இந்த குறிஞ்சித்திட்டு யார் எழுதுனது அப்படின்னா பாரதிதாசன் எழுதுனது. தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ் நிலம் இதழ்கள் மூலம் உலகத் தமிழரிடையே தமிழுணர்வை உருவாக்க பாடுபட்டவர் யாருன்னு கேட்குறாங்க. பாவலர் பெருஞ்சித்திரனார். பொறுத்துக்க சொல்லியிருக்காங்க பாருங்க. பெருஞ்சித்திரனாருடைய நூல் எது? தேன் கனிச்சாறு பார்த்தோமா? சரியா, கனிச்சாறு. சுரதா அப்படின்னா தான் தேன் மழை, அதாவது தேன் சுரக்குதுங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. சுரதா அப்படின்னா தேன் மழை. முடியரசன் வந்து காவிய பாவை. முடியரசன் காவிய பாவை, அதாவது காவியா அப்படிங்கிற பொண்ணுக்கு முடி நிறைய இருக்கிற மாதிரி ஞாபகம் வச்சுங்க. ஒரு ஷார்ட்கட் தான், சரியா? அப்போ முடியரசன் காவிய பாவை. பாரதிதாசன் குறிஞ்சி திட்டு. இப்போ பார்த்தோம் பார்த்தீங்களா, பாரதிதாசன் குறிஞ்சி திட்டு. அப்புறம் வந்து இந்த முடியரசனுக்கு பா காவிய பாவை, அப்புறம் வந்து இன்னும் ஒரு சில நூட்கள் வந்து இருக்குது. ஓகே, நான் அதில் உங்களுக்கு ஞாபகம் வரும்போது சொல்கிறேன். பாவலர் பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று எது அப்படின்னு கேட்குறாங்க. கள்ளக்குடி மகாகாவியம் இது அவருடையது இல்லை. கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம் எல்லாமே அவருடையதான், சரியா? ஓகே, எனக்கு ஞாபகம் வந்துருச்சு பாருங்க. இந்த முடியரசனுங்கிறது வீரகாவியம், காவியப்பாவை இந்த ரெண்டு நூல்களுமே ரொம்ப முக்கியமானது. ஆறாப்பு புத்தகத்தில் இருக்கும். ஸோ இது வந்து முடியரசனுடைய நூல்கள், வீரகாவியம், காவியப்பாவை. பாவலர் நூறாசிரியம் என்னும் கவிதை நூலின் ஆசிரியர் யாருன்னு கேட்குறாங்க. கவிஞர் பாவலர் பெருஞ்சித்திரனார், சரியா? நூறாசிரியம். பொறுத்து சொல்லியிருக்காங்க பாருங்க. பெருஞ்சித்திரனார், பெருஞ்சித்திரனா தனித்தமிழ் இயக்க மறவர், தனித்தமிழ் இயக்க மறவர். உவே சாமிநாதர், தமிழ் தாத்தா வந்து எப்படி சொல்லுவாங்க? உவே சாமிநாதர் வந்து எப்படி சொல்லுவாங்க? தமிழ் தாத்தான்னு சொல்லி அழைப்பாங்க. ராபி சேதுப்பிள்ளை சொல்லின் செல்வர். ராபி சேதுப்பிள்ளை தமிழின் முதல் சாகித்ய அகாடமி நூலான தமிழ் இன்பம் அப்படிங்கிற நூலை வந்து நூலுக்காக சாகித்ய அகாடமி வாங்கியிருப்பார் ராபி சேதுப்பிள்ளை. இவர்தான் முதல் சாகித்ய அகாடமி வாங்கின முதல் ஆள், சரியா? திருவிக்கா எப்படி சொல்லுவாங்க? தமிழ் தென்றல் திருவிக்கான்னு சொல்லுவாங்க, சரியா? பெருஞ்சித்திரனார் பார்த்துக்குங்க, தனித்தமிழ் இயக்க மறவர்.
அடுத்து பாருங்க, மதுரகவி ஓசை நலம் சிறக்க பாடுபவர். மதுரை கவி ஓசை நலம் சிறக்க பாடுபவர். பாருங்க கேள்வி எந்த மாதிரிலாம் கேட்கிறாங்க அப்படின்னு. வித்தார கவி, வித்தார கவி தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர். பாருங்க, தொடர்நிலை செய்யுளும் தூய காப்பியங்களும் இயற்றுபவர் யாருன்னா அது ஒரு வித்தார கவி. ஓசை நலம் சிறக்க பாடுபவர் யாருன்னா அது வந்து மதுரை கவி. பாவலேறு, பாவலேறு நம்ம பெருஞ்சித்திரனார் எப்படி சொல்றாங்க பாருங்க, நால்வகை கவிகளையும் பாட வல்லவர். நான்கு வகையான கவிகளையும் பாட வல்லவர் தான் பாவலேறு பெருஞ்சித்திரனார். ஆக ஆசுக்கவி, ஆசுக்கவி அப்படிங்கிறவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாடு என கூறியவுடன் பாடுபவர் தான் ஆசுக்கவி. அடுத்து பாருங்க, வீறுநடை செம்மொழி உலகம் வேரூன்றிய நாள் முதல் உயிர்மொழி என்று தமிழின் பெருமைகளை பறைசாற்றியவர் பெருஞ்சித்திரனார். பல தடவை கேட்டாங்க. பாவலேறு யாரு? பெருஞ்சித்திரனார். துரைமாணிக்கம் என்ற இயற்பெயரை கொண்டவர் யாரு? பெருஞ்சித்திரனார். Repeated question. உலகத் தமிழரிடையே தமிழ் உணர்வை உருவாக்க பாடுபட்ட பெருஞ்சித்திரனாரின் இதழ் பெயர் தமிழ்ச்சிட்டு. இந்தியாங்கிறது பாரதியாருடைய நூல், இதழ். சரியா? வீரநடை செம்மொழி பாருங்க எத்தனை கேட்குறாங்கன்னு. வேரூன்றிய நாள் முதல் தமிழ் உயிர்மொழி பெருஞ்சித்திரனார். தமிழ் படித்தால் எது பெருகும் அப்படின்னு கேட்குறாங்க. தமிழ் படித்தால் அறம் பெருகும். பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் படைப்புகளுள் இல்லாத ஒன்று எதுன்னு கேட்காங்க. கொய்யாக்கனி, கனிச்சாறு, நூறாசிரியம், சரியா, பாவிய கொத்து, இதெல்லாமே பாவலேறு பெருஞ்சித்திரனாருடைய படைப்புகள். கள்ளக்குடி மகாகாவியம் இது அவருடைய படைப்புகள் அல்ல. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.